செண்பகச் சோலையின் ஓசை சித்திரம். செவிகொடுங்கள், மனதை நிறைப்போம். குரலோசை, நான் உங்கள் ஜெயஸ்ரீ. செண்பகச் சோலையில் பகுதியாக நூற்றாண்டு கண்ட எழுத்தாளர் ரா. சிதம்பரம் அவர்களின் சிறுகதைகளை ஓசை சித்திரங்களாக இங்கு கேட்கலாம். சிறுகதை ஆசிரியர் ரா. சிதம்பரம் அவர்கள் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையின் அருகிலுள்ள மேலப்பசலை கிராமத்தை பூர்வீகமாக கொண்டவர். சிறுகதைகள், நாடகங்கள், இலக்கிய கட்டுரைகள் எனும் பரிமாண ஆக்கங்களில் பங்களித்தவர். எழுத்தாளர் திரு ரா. சிதம்பரம் அவர்கள் உண்மையை தழுவி எழுதிய நாடகம் தெய்வமாகவியில் வந்த தீர்ப்பு. கம்பரின் மகன் அம்பிகாபதி தனது மகள் அமராவதியை காதலித்ததற்காக சோழ மன்னன் தான் தண்டனை வழங்கினார் என்பது நாம் அறிந்த பழைய கதை. ஆனால் அம்பிகாவதியின் அருமை தந்தையாகிய கவிச்சக்கரவர்த்தி கம்பரின் தண்டனையை ஏற்கனவே கொடுத்து விட்டார் என்பதை தெய்வமாகவியில் வந்த தீர்ப்பு என்ற இந்த நாடகம் தெளிவுபடுத்துகிறது. வாருங்கள், நாடகத்தை கேட்டு நடந்ததை தெரிந்து கொள்வோம். தெய்வமாகவியில் வந்த தீர்ப்பு. கதையின் பாத்திரங்கள்: கம்பர், அம்பிகாவதி, அமராவதி, கற்றுச்சொல்லி. அன்று பௌர்ணமி இரவு. சோழ மன்னரது அரண்மனையை ஒட்டி அமைந்திருந்த கவிச்சக்கரவர்த்தி கம்பரது அழகிய சிறிய மாளிகை. அதில் நிம்மதியான துயிலில் ஆழ்ந்திருந்த கம்பரை கற்றுச்சொல்லி அவசரமாக எழுப்ப நினைக்கின்றான். பயந்து பயந்து நெருங்கி அவர் பாதங்களை தொடுகின்றான். கம்பர்: யாரது? கற்றுச்சொல்லி: ஐயா, உங்களை தொந்தரவு செய்வதற்கு மன்னிக்க வேண்டும். கம்பர்: என்ன வேண்டும்? பக்கத்து படுக்கையை பார்த்துவிட்டு, அம்பிகாவதி எங்கே? கற்றுச்சொல்லி: அதற்காகத்தான் உங்களை எழுப்பினேன். கம்பர்: ஏன், என்ன ஆகிவிட்டது? கற்றுச்சொல்லி: நமது வீட்டு பின்புறத்து தோட்டத்தில் இருக்கிறார். தயங்கியபடியே அரசர் மகள் அமராவதியுடன். கம்பர்: அமராவதியுடனா? எத்தனை பெரிய அபாயகரமான காரியத்தில் இறங்கிவிட்டான்! கற்றுச்சொல்லி: தோட்டத்திற்கு வருகிறீர்களா? கம்பர்: அவர்கள் தனிமையில் இருக்கும் இடத்திற்கு நான் வரலாமா? அது இங்கிதம் இல்லையே. கற்றுச்சொல்லி: ஆனால் அவர்கள் ஒழுக்கக்கோட்டின் எல்லைக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் தைரியமாக வரலாம். வரத்தான் வேண்டுமையா.
கம்பர் தன் பாதக்குறடுகளை அணிந்தவர் கழற்றி வைத்துவிட்டு வீட்டின் பின்புறத்தில் இருந்த அந்த விசாலமான தோட்டத்திற்கு வந்து மறைவான இடத்தில் நின்று கவனிக்கிறார். அங்கு வெண்திரை ஒன்று கட்டப்பட்டிருக்கிறது. பக்கத்தில் ஒரு பாத்திரத்தில் வர்ணக்கலவை. அம்பிகாவதி தூரிகையும் கையுமாக உட்கார்ந்திருக்கிறான். அமராவதி அருகில் நின்று கொண்டிருக்கிறாள். அம்பிகாவதி: அமராவதி, இதுவரை என் உள்ள கிடக்கையில் இடம்பெற்றிருந்தது இப்பொழுது இந்த திரையிலும் இடம்பெறப் போகிறாய். அமராவதி: அப்படியானால் ஓவியத்தில் உள்ள அமராவதியை பார்த்து கொண்டே என்னை பார்க்க வராமல் இருந்துவிட மாட்டீர்களே? அம்பிகாவதி: இதில் இன்னும் ஒரு சிறப்பு என்னவென்றால், இது அசாதாரணமான வர்ணக்கலவை அல்ல, தேவலோகத்திலிருந்து அமிர்த கலசத்தையே கொண்டு வந்து வைத்திருக்கிறேன். அமராவதி: உங்கள் கற்பனை அபாரம். அம்பிகாவதி: பிரம்மனது படைப்புகளாகிய நம் உடல்கள் பிணி மூப்பு சாக்காடுக்கு உட்படலாம். ஆனால். அமராவதி: மகிழ்ச்சியான நேரத்தில் அதையெல்லாம் பற்றி எதற்கு பேச வேண்டும்? நாம் அனுபவிக்கும் இந்த இன்பத்தையே நிலையானதாக கருதுவோம். அம்பிகாவதி: உன்னுடைய உருவம் என்றும் மங்காமல் மாசடைந்து விடாமல் இருக்கத்தானே ஏற்பாடு செய்திருக்கிறேன். அமராவதி: சரி, சித்திரம் தீட்டும் வேலையை தொடங்குங்கள், நேரமாகிறது. அம்பிகாபதி: அத்துடன் இந்த அமிர்தத்திலே நவரத்தினங்களையும் பொடி செய்து கலந்து வைத்திருக்கிறேன், தெரியுமா? அமராவதி: பித்தர் சொன்னவும் பேதையர் சொன்னவும் பக்தர் சொன்னவும் மன்ன பெறுவவோ? சிரிக்கிறாள். அம்பிகாவதி: ஆம் அமராவதி, இதில் தெய்வமாகிய உன் மீது ஈடற்ற பக்தி கொண்ட பக்தன் நான். உன் மீது பித்து பிடித்து அலையும் பேதையும் நான் என்பதை பெருமையுடன் ஒப்புக்கொள்கிறேன். அமராவதி: பேசிக்கொண்டே இருக்கிறீர்களே. அம்பிகாவதி: உன்னுடைய நுண் இடையை தீட்டுவதற்கு மிக மிக கூர்மையான தூரிகையை நான் தேர்ந்தெடுத்து கொண்டு வந்தேன். ஆனால் இப்பொழுது அருகில் பார்க்கும்போது அந்த தூரிகையின் கூர்மை போதவில்லை. உன் இல்லை என்னும் இடையை பெரிதாக காட்டிவிடுமோ என்று சந்தேகப்படுகிறேன். அமராவதி: அப்படியானால் என் இடையை பெரிதாக்கி கொண்டு வருகிறேன். அதன் பிறகு சித்திரத்தில் என்னை தீட்டலாம். கலகலவென்று சிரிக்கிறாள். அம்பிகாவதி: இவ்வளவு பெரிய திரையாக இருந்தும் உன் பெரிய தனபாரங்களை வரைய இடம் போதாது போலிருக்கிறது. அமராவதி: அவ்வளவு குறும்பு, கவிஞர்களுக்கே உரிய கற்பனை. மேலும் உங்கள் தந்தையார் உருவாக்கி கொண்டு வரும் ராமகாதையில் நகரப்படலத்தில் துடியிடை பனைமுலை தோகை அன்னவர் என்று வர்ணித்து இருப்பதாகச் சொன்னீர்களே, அந்த ஞாபகம் கூட வரவில்லையா?
அம்பிகாவதி: அத்துடன் இன்னும் ஒரு சங்கடம். வர்ணக்கலவையில் தூரிகையை துவைத்தபடி உன் உருவத்தை தீட்ட உன்னை ஏறிட்டு பார்க்கிறேன். அவ்வளவுதான். உன்னுடைய பேரழகு என்னை மெய்மறக்கச் செய்கிறது. சித்திரம் தீட்டும் வேலையையே மறந்து விடுகிறேன். நான் என்ன செய்யட்டும்? அமராவதி: என் தந்தையார் நாழிகை கணக்கர்களுடன் நகர் சோதனைக்கு வரும் நேரமாகிவிட்டது. சீக்கிரம் அரண்மனைக்கு திரும்ப வேண்டும் நான் என்பதை ஞாபகப்படுத்துகிறேன். அம்பிகாவதி: இதோ இந்த தடவை நிச்சயமாக நீ திரையில் இடம்பெறப் போகிறாய். அம்பிகாவதி தூரிகையை எடுத்துக்கொண்டு திரையை நெருங்குகிறான். அமராவதியின் முகத்தை கூர்ந்து கவனிக்கின்றான். அப்படியே அவன் ஒரு ஓவியம் போல் ஆகிவிடுகின்றான். அமராவதி: திரையின் மீது இன்னும் ஒரு கோடு கூட கிழிக்கவில்லை, பாருங்கள். அம்பிகாவதி: அமராவதி, சற்று பொறு. மீண்டும் அதே நாடகம், இப்படி பல தடவை. அமராவதி: நான் இந்த நள்ளிரவில் அரண்மனையை விட்டு வந்ததே மிகப்பெரிய குற்றம். இனிமேல் தாமதிக்க முடியாது. எனக்காக தோழி ஒருத்தி அரண்மனையின் பின்கதவை திறந்து வைத்துக்கொண்டு காத்திருக்கிறாள். என்னை மன்னித்து விடுங்கள், நான் போகிறேன். அமராவதி விரைவாக வெளியேறுகிறாள். அம்பிகாவதி: அமராவதி, அமராவதி, சற்று நில். இப்படி கத்திக்கொண்டே பின்தொடர்ந்து ஓடுகிறான். ஒரு கல் இடறி கீழே விழுந்து பிரக்ஞை இழக்கின்றான். கம்பரும் கற்றுச் சொல்லியும் ஓடி வந்து தூக்கி படுக்கையில் சேர்க்கிறார்கள். மறுநாள் காலை கம்பர் தனது வழக்கமான ஆசனத்தில் அமர்ந்திருக்கிறார். அவர் முன்னே கற்றுச்சொல்லி ஏடும் எழுத்தாணியுமாக கம்பரது திருவாக்கிலே உதயமாகப் போவதை ஏட்டிலே எழுதி கொள்ள காத்திருக்கிறான். நேற்று நடந்துவிட்ட நிகழ்ச்சிகளினால் தூக்கத்தையும் அமைதியும் இழந்த அவரது கம்பீரமான முகத்தில் சந்திர ரேகைகள் கோடிட்டு இருந்தன. என்றாலும் ராமர் காதையாகிய தெய்வப்பணியை தொடரும் திடசித்தமும் காணப்படுகிறது. கம்பர்: நேற்று கடைசியாக பாடிய பாடல் யாது? கற்றுச்சொல்லி: மிதிலை காட்சி படலத்தில் கோசிக முனிவர் ராமலக்ஷ்மணருடன் மிதிலை நகரை நெருங்கிக் கொண்டிருக்கும் காட்சியில் பகல் கதிர் மறைய வானம் பாற்கடல் கடுப்ப நீண்ட துகில் கொடி மிதிலை மாடத்துப் பரில் துவன்றி நின்று முகில்குலம் தடவும் தோறும் நனைவன முகில் சூழ்ந்த அகில் புகைத்ததுவும் தோறும் புலர்வன ஆகக் கண்டார் என்ற பாடலுடன் நிற்கிறது. கம்பர்: மேலே எழுதிக்கொள். ஆதரித்து அமுதில் கோல் தோய்ந்து அவயம் அமைக்கும் தன்மை யாதென திகைக்குமல்லால். கற்றுச்சொல்லி: ஐயா ஐயா! பதற்றத்துடன் இடைமறிக்கின்றான். கண்களை மூடிக்கொண்டு கற்பனையில் நினைத்தபடி கவியை சொல்லி வந்த கம்பர் திடுக்கிட்டு கண் திறந்து, என்ன என்ன? கற்றுச்சொல்லி: இந்த பாடலில் வரும் பொருள் நேற்று இரவு மன்னர் மகளை சித்திரத்தில் தீட்ட முயன்றபோது நடந்து கொண்ட செய்கை அல்லவா அப்படியே குறிக்கிறது.
கம்பர் நிதானத்திற்கு வருகிறார். அப்படியா? சற்று மௌனம். நான் சொன்ன பாடலை திருப்பிச் சொல். கற்றுச்சொல்லி: ஆதரித்து அமுதில் கோல் தோய்த்து அவயவயம் அமைக்கும் தன்மை யாதென திகைக்குமல்லால். கம்பர்: எது எப்படியானாலும் கம்பன் இதுவரை பாடிய பாடலை மாற்றியோ திருத்தியோ பாடியதில்லை. நடந்து கொண்ட மாதிரி அழகு கலைகளில் திளைக்கும் மன்மதனே சீதையின் உருவத்தை ஓவியத்தில் தீட்டியதாக வைத்து பாடுகிறேன். மேலே எழுதிக்கொள். மதனர்க்கும் எழுத ஒண்ணா சீதையை தருதலாலே திருமகள் இருந்த செய்ய போதனை பொழிந்து தோன்றும் பொன் மதில் மதிலை புகார். சில நாட்களுக்குப் பிறகு கம்பர் சொல்லி வரும் பாடல்களை கற்றுச் சொல்லி ஏட்டில் எழுதி கொண்டே வருகிறான். ராமகாதை சுந்தரகாண்டத்தில் காட்சி படலத்தை எட்டிவிட்டது. அசோகவனத்தில் சீதை துயரமே வடிவாக ஓர் ஒப்பற்ற ஓவியம் புகைமண்டிப் போய் சீர்குலைந்து போய்விட்டது போன்ற நிலையில் அனுமன் காண்பதை கம்பர் தன் சொற்சித்திரத்தால் தீட்டுகிறார். ஆவியதுந்துகில் புனைவதொன்றன்றி வேறறியான் தூவியன்ன புனலிடை நோய்கியாமையாள் தேவி தன் கடலமிழ்ந்து கொண்டு அணங்கவேல் செய்த ஓவியம் புகையுண்டதே யொக்கின்ற உருவாள். கற்றுச்சொல்லி: ஐயா! மறுபடியும் குறுக்கிடுகின்றான். கம்பர் திடுக்கிட்டு, என்ன? கற்றுச்சொல்லி: மிதிலை காட்சி படலத்தில் மன்மதன் சீதையின் உருவத்தை அமிர்தம் கொண்டு தீட்டினான் என்ற வர்ணனை மன்னர் மகள் அமராவதியை அண்ணன் அம்பிகாவதி தீட்டியதை மனதில் கொண்டுதானே பாடப்பட்டது? கம்பர் யோசித்தபடியே, ஆமாம். கற்றுச்சொல்லி: இந்த பாடலில் சீதையின் உருவம் புகையுண்டு விட்டது என்றால் அது அமராவதிக்கும் அண்ணன் அம்பிகாவதிக்கும் ஏதோ ஒரு பெருந்துயர் வர காத்திருக்கிறதோ என்றுதான் அஞ்சுகின்றேன். கம்பர்: அமராவதி உருவம் அழிந்து விட்டது என்றால் அவள் மீது தன் உயிரையே வைத்திருக்கும் அம்பிகாவதிக்கும் ஏதோ ஆபத்து வரப்போகிறது என்பதை தான் முன்கூட்டியே காட்டிவிட்டது என்றுதான் நினைக்கிறேன். கற்றுச்சொல்லி: அதனால் இந்த ஒரே ஒரு தடவை மட்டும் தயவு செய்து இந்த பாடலை மாற்றிவிட்டால்தான் நல்லது ஐயா. கம்பர்: இதுவரை நான் பாடியுள்ள பல்லாயிரம் பாடல்களில் எங்கேயாவது ஒரு வார்த்தையை ஓர் எழுத்தை மாற்றியது உண்டா? உனக்கு ஞாபகம் இருக்கிறதா? கற்றுச்சொல்லி: இல்லை இல்லை, இருந்தாலும். கம்பர்: அம்பிகாவதி அமராவதி இடையில் உள்ள அந்தரங்கமான நட்பு சோழ மன்னனுக்கு தெரிந்துவிட்டால் அவன் கடும் சினம் கொண்டு எத்தகைய தண்டனை அல்லது தீர்ப்பு வழங்குவானோ என்று அஞ்சியே இருந்தேன்.
கற்றுச்சொல்லி: அதற்கு முன் தாங்களே தீர்ப்பு வழங்கி விட்டீர்களே ஐயா! கம்பர்: அல்ல, இது என்னுடைய தீர்ப்பு இல்லை. நான் படைத்து வரும் இந்த தெய்வமாக் கவி தந்துவிட்ட தீர்ப்பு. அனைத்துலகையும் ஆட்டிப் படைக்கும் அலகிலா விளையாட்டுடைய தலைவனின் தீர்ப்பு. யாராலும் எந்த சக்தியாலும் மாற்றிவிட முடியாத இறுதியான உறுதியான தீர்ப்பு. கற்றுச்சொல்லி: அண்ணன் அம்பிகாவதியும் மன்னர் மகள் அமராவதியும் தங்கள் இளமைத் துடிப்பால் செய்த பிழை இத்தகைய விபரீதத்திற்கு வந்துவிட்டதே! கம்பர்: இது அவர்கள் செய்த பிழையா? அல்லது நான் செய்த பிழையா? அதெல்லாம் இல்லை. இது விதியின் பிழை. விதியின் பிழை என்று சொல்வதைத் தவிர வேறு யாரை குறைத்துக் கூற முடியும்? கற்றுச்சொல்லியை நோக்கி, இன்று என்னால் இனிமேல் எதுவும் பாடல் சொல்ல இயலாது. ஏட்டையும் எழுத்தாணியையும் எடுத்து கட்டிவை. சோகமே உருவாக கம்பர் கட்டிலில் சாய்கிறார். கற்றுச்சொல்லியின் கண்களிலும் கண்ணீர் கசிவதைக் காண முடிகிறது. முற்றும்.